சிக்கன் சூப் தயார், எடுக்க போகிறோம், பார்த்துக்குங்க. எனது அருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை கொதி வந்தாச்சு, நுரக்கட்டி. முதல்ல இங்கே பாருங்க, இந்த இடத்துல கொதிக்குது. அதை அப்படியே சிம்மில் வச்சுட்டு இந்த கொதிக்கிறதுலேருந்து இங்கே பாருங்க, அழுங்காமல் அகப்பையை விட்டு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அந்த கொதிச்சு வந்த இடத்துல இருக்கிறத அப்படியே எடுங்க. கொழுப்போட புரதம் வரும், பிடிச்சி வச்சுக்கோங்க. ஓகே, ஒன்று சைடில் பிடிங்கம்மா, கீழே வச்சிங்கன்னா சூடு அதிகமாக அடிக்காது. ஸோ இரண்டு மூணு போதுமானது. இப்போ இதுகளை பூரா கிளறி விட்டு ஸோ என்ன பண்ணுறோம், சூப்புக்கு ஒரு நாலு கறியை தூக்கி உள்ளே போட்டு வச்சுக்கிறோம். ஒவ்வொரு முறை ஒவ்வொரு டம்ளர் நம்ம சூப் குடிக்கலையும் ஒரு கறி போட்டிருக்கோம். எடுத்துகிட்டு போய்க்குங்க, கொண்டாங்க. இதுதான் சூப்பு, பார்த்துக்குங்க. இன்னி உப்பு போடல, ஈரலை சேத்துல, சரிங்களா? தேங்காயை பயன்படுத்தி மிளகா கூட்டு ரெடி பண்ணிக்கிறோம். முந்தைய பகுதியில் மிளகா கூட்டு இருக்குது. நாங்கள் இதை அப்படியே பிடிச்சி கொண்டு போய் அந்த பக்கம் வச்சு ஒரு டம்ளரில், எனக்கு ஒரு டம்ளர் உங்களுக்கு ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு வாங்க, கண்ணாடி டம்ளரில். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இங்கே பாருங்கள், ஈரல் இப்போத்தான் சேர்த்தப்படுகிறது. இந்நேரம் வரைக்கும் ஈரல் சேர்த்துல ரெண்டு கோழியோட ஈரல். சூப் எடுக்கிற வரைக்கும் ஈரலை சேர்த்தாதீர்கள். திரும்பவும் சொல்கிறேன், சூப் எடுக்கிற வரைக்கும் ஈரலை சேர்த்தாதீர்கள். திரும்பவும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. சூப்புக்கு ஈரலை போட்டு சூப் எடுக்காதீங்கோ, சூப் எடுக்காதீங்கோ. சூப் எடுத்ததுக்கு அப்புறம் ஈரலை போடுங்கோ.
கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
என்னம்மா அங்கேயே போட்டுருமா, எல்லாம் போட்டு எடுத்துருங்க, எல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்துருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் போட்டு.
நான் வந்து சொல்லிக்கிறேன் என்னென்ன போட்டோம். ஸோ இரும்பு கடாயில் வறுத்த கல்லுப்பு, இரும்பு கடாயில் வறுத்த கல்லுப்பு ஒரு கைக்குழி அளவு. உப்பு அளவாக போட்டுக்குங்க, உப்பு அதிகமாக போடாதீர்கள், உப்பு அளவாக போட்டுக்குங்க, சுண்டுறது. ஓகே, இப்போ அகப்பை அடியில் விட்டு அந்த கல்லுப்பை மட்டும், காயை அழுத்திடாதீங்க, கல்லுப்பு மட்டும் கீழே நகர்த்தி பெருசில் வைங்க. கல்லுப்பு மட்டும் கரையட்டும்.
நல்லா சூடு கரெக்டாக இருக்கிறனால கரைஞ்சிருச்சு. இப்போது ஏங்கிளை மாற்றிக்கலாம். ஸோ இப்போ அப்படியே வறுவலுக்கு இதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதையும் பாருங்கள். ரெண்டுக்கும் ஏங்கிள் சேஞ்ச் பண்ணுறேன். ஸோ இப்போது அப்படிக்கா வறுவல் அப்படியே திருப்பினா சரி. ஸோ இதிலிருந்து தான் சிக்கன் வறுவல் போக போகுது, பார்த்துக்குங்க. எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ நோட் பண்ணிக்கங்க, சிக்கன் வறுவல். கொஞ்சம் குழம்போட, நிறைய குழம்பு வேண்டாம், கொஞ்சம் குழம்போட எடுத்துக்கங்க. இந்த ஈரல் இதுக்குள்ளேயே இருக்கட்டும், அதில் போட்டு ரொம்ப இது பண்ணிடாதீங்க. இதில் அப்படியே மிதமான சூட்டில் இருக்கட்டும். ஈரலை கடைசியாக போட்டுக்கலாம். ஸோ இப்போ ஏற்கனவே வெங்காயம் தக்காளி வறுத்து வச்சுருக்கிறத, உங்களுக்கு வறுவல் கறி கொஞ்சம் நிறைய வேணுமா? நான் கூட போட்டு தனியாக வச்சுக்கணும்,
வேண்டாம்.
எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வறுவல் அளவாக தான் எடுத்துருக்குறோம். இங்கே பாருங்கள், இப்போ சூப் ரெடி. சளிக்கு இதுதான் மெயின். இந்நேரம் வரைக்கும் கஷ்டப்பட்டது இதுக்கு தான். என்னென்ன பண்ணியிருக்கோம்
நேயர்களே வாங்க, நீங்களும் குடிக்கலாம்.
இங்கே? பிரேமில் வாமா, பிரேம் அந்த பக்கம் இருக்கு.
நேயர்களே வாங்க, நீங்களும் குடிக்கலாம் சூப்பு, சிக்கன் சூப்.
சூப்பராக இருக்கு. தாய் கிழவியும் குடிக்குது பார்த்துக்குங்க. ஸோ பல்லு வலிக்கும் வேற லெவலில் இருக்கு மக்களை, உண்மையாலுமே அருமையாக இருக்குது. செஞ்சு சாப்பிடுங்க, உங்களுக்காக செய்தே காண்பிச்சிருக்கேன். ஏய் என்ன ஆடு ஆடுது. இப்போ என்ன பண்ணலாம், நல்லா அப்படியே சும்மா இதுக்கு கொஞ்சம் உப்பு போடுங்க. ஏன்னா இதெல்லாம் போட்டிருக்கிறோம்ல, எது போடலாம் போடலாம். வெங்காயம் தக்காளி மரச்சக்கு நல்லெண்ணெய் இதெல்லாம் சேர்த்திக்கிறோம். ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு. அதுக்கப்புறம் பெப்பர் பவுடர் அங்கே எடுத்துகிட்டு போயிட்டீங்களா?
இந்த
கொண்டாங்க. ஸோ பெப்பர் பவுட்ரு எம்புட்டுன்னு பார்த்துக்குங்க.
ஸோ எல்லாம் கிளறிட்டீங்களா? இதோட என்ன பண்ணுறீங்க, சிம்மில் வச்சு கருவேப்பிலை வழக்கத்துக்கு மாறாக நாற்பது சதவீதம் சேர்த்தி பயன்படுத்தணும். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. வழக்கமாக மூணு பயன்படுத்துவோம். இப்போது நாற்பது சதவீதம் சேர்த்தி பயன்படுத்துகிறோம். காரணம், தலைமுடிக்கான குரு வைத்தியம் போய் கொண்டிருக்கிறது. ஓகே, இப்போ என்ன பண்ணுறீங்க, இதில் இருக்கிற அந்த ரெண்டு ஈரல் இருக்குது பார்த்தீங்களா, அப்படிக்க எடுத்து தூக்கி இதில் போட்டுருங்க. ஸோ ஒரு ஈரல், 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 ஈரல். இனி ஈரல் குழம்புல இருக்கக்கூடாது. எதில் இருக்கக்கூடாது? இதோ ஒரு ஈரல் ரெண்டாக புலந்துருக்குமே. எஸ், ஒரு ஈரல் இரண்டாய், இதான் இங்கே இருக்கு ஒய்யளவா. ஒரு ஈரல் இரண்டாக புலந்தது, அதையும் எடுத்தாச்சு. இப்போ இதையும் போட்டு இவ்வளவுதான் ஈரல் வேகணும். ரொம்ப போட்டு ஈரலை வேக வச்சிடாதீங்க. அப்படியே மிதமான சூட்டில் வெந்திருக்கணும். பச்சை வாசம் மட்டுமே போயிருக்கணும். நான் ரொம்ப கெட்டியாக வேக வச்சிடாதீங்க. அப்படியே மாவு மாதிரி போகணும். பல்லு இல்லாத பாட்டிக்கு தந்தாலும் சரி, சரிங்களா, குழந்தைக்கு தந்தாலும் சரி, எப்படி இருக்கணும் ஈரல். ஸோ முதல்ல இதுக்கு போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை குழம்புக்கும் வேணும், நிறையா வேணும், நிறையா வேணும், நிறையா வேணும், நிறையா வேணும்.
தள்ளுறேன்.
ஸோ கொத்தமல்லி தழை போட்டாச்சு. அதுக்கப்புறம் கறி லீவ்ஸ் இதுலேயும் போட்டுடலாங்களா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, இதெல்லாம் சேர்ந்தா ஏழு. வேற இல்லையாம்மா?
ஆ?
கருவேப்பிலை வேறு அவ்வளோதானா?
கருவேப்பிலை அவ்வளவுதான். தள்ளுராஜா.
ஸோ கொழுந்து எல்லாத்தையும் சேர்த்து எட்டு வர்ற மாதிரி பிளான் பண்ணிக்கங்க. எட்டு கருவேப்பிலை. ஓகே, ஸோ கிளறி விட்டு இப்போ இதை என்ன பண்ணலாம், மூடி வைக்கிற தட்டம் எடுத்துகிட்டு வாங்க. இந்த கருவேப்பிலை, இந்த கொத்தமல்லி தழை கொஞ்சம் கொடுங்க. ஸோ கொத்தமல்லி, கொத்தமல்லி, கொத்தமல்லி இவ்வளோ வேண்டாம், இந்தாங்க. கொத்தமல்லி தழை, கொத்தமல்லி தழை, கொத்தமல்லி தழை வறுவலுக்கும்.
இதை பூரா சாப்பிட்றோன்னு போட்டுட்டு தூக்கி எறியக்கூடாது. என்னங்க, கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் பூரா சாப்பிட்றணும், சரிங்களா? ஸோ இப்போ என்னாச்சு, வெற்றிகரமாக எல்லாம் தயார். நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஸோ இனி சூச்சு போயிட்டு வந்துட்டு சாப்பிட போகிறோம். அப்படி தான் மேட்ரு. ஸோ சிக்கன் குழம்பு ரெடி, சிக்கன் வறுவல் ரெடி, சிக்கன் சூப்பை முடிச்சுக்கலாம். ஸோ ஆ இந்த ஒரு பீஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஆ நாலரை மணி நேரம் இதுக்காக அவ்வளோ உழைச்சிருக்கிறோம். வேற லெவலில் குரு பாகத்தில் குரு வைத்திய உணவே மருந்து ரெடி என்னுடைய சளிக்கு.
இந்த பால் போசியில் போட்டு வச்சுக்கிறேன். இது
என்னம்மா
ஜாதி பத்திரி இந்த பால் போசியில் போட்டு வச்சிருக்கிறேன்.
ஏதோ போசியில் இப்போ தான் இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கு ஜாதி பத்திரி எங்கே இருக்குதுன்னு, சரிங்களா?
அது உடஞ்சி போகும்னு பத்திரமா எடுத்து வச்சு
எதில் போட்டேன்னு நீ தானே போட்ட, நானா போட்டேன்?
இங்கேயே தான் வச்சிருந்தேன்.
எங்கேயோ வச்சத அதுக்குள்ளே அவ்வளோ தொங்க வேண்டியதாகி போச்சு. நான் வச்சுட்டு எங்கே எடுன்னு சொல்லி கோவப்பட்டிருந்தா சொல்லலாம், வச்சது கிளவி தானே.
எழுதிட்டு எழுதிட்டு போயிடுச்சாங்க. காசு அத்தனை காசு கொடுத்து வாங்கி.
ம் ச்சே, அந்த தேங்காய் உண்மையாலுமே இன்னைக்கு இவ்வளோ சிறப்பாக இருக்கிறதுக்கு இந்த தேங்காய் தான். அற்புதமான தேங்காய் மக்களை. இந்த மாதிரி மட்டும் தேங்காயில் வச்சு செஞ்சு பாருங்க. ம் உண்மையாலுமே காடு வச்சிருக்கிறவங்களாம் கொடுத்து வச்சவங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த மாதிரி செய்ய தெரியணும்ல, அது ஒரு சிக்கல் இருக்குது. இந்தா எலும்பு மஜ்ஜையோடு இருக்குது.
குருமிளகு, மரச்செக்கு நல்லெண்ணெய், கடுகு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டு தாளித்து இதுக்குள்ளே ஊற்றிருக்கிறாங்க. இங்கேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போனால் சூப்புலேருந்து நெய் பயன்படுத்துவது இன்னும் கூடுதல் சிறப்பு. நம்மக்கிட்ட நாட்டு மாட்டுப்பால் நெய் இல்லை, கடையில் வாங்குகிற நெய்யை நாங்கள் அறவே தவிர்க்கிறோம். ஓகே, அட்லீஸ்ட் பாலாவது வாங்கி காய்ச்சி தயிர் உரையூற்றி அதுலேருந்து சிலிப்பி வெண்ணெய் எடுத்து நெய் எடுக்கணும். ஓகே, சளியாவது ஒன்றாது. ம் மறுபடியும் ஊருட்டு. ஓகே ஓகே, சளியை நல்லா களைச்சி விட்டுருச்சு. மறுபடியும் போய் சளி சிந்தோணும். ஓகே, இதை கடிச்சு இது இருக்கிற எலும்பு மஜ்ஜையை எடுக்கணும். அந்த பக்கம் கடிச்சா இந்த பக்கம் வருது. எலும்பையே சேர்த்தாச்சு. ஓகே, இந்த மாதிரி மத்தியானம், நைட்டு, நாளை காலை, நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் சூப்பு வரும். அஞ்சு நேரத்துக்கு சும்மா வச்சு அடித்து அடுக்கணும்னு வைங்க, நல்லா சளி களைச்சி விட்ரு, குணமாகாது. நான் சொல்ல வர்ற பாயிண்ட் தெளிவாக புரிஞ்சுங்க. உள்ளே கட்டிக்கிட்டு சிரமப்படுறத களைச்சுடும். அப்புறம் ஒரு வாரத்தில் அதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும். ஓகே, ஆனால் அதே நேரம் சிரமம் இல்லாமல் அந்த சளியை தாண்டறதுக்கு இந்த எந்த குருபாகம்.
மைண்டில் வச்சுக்கங்க. சிரமம் இல்லாமல் இந்த சளியை கடந்து போவதற்காக குருபாகம் குணப்படுத்துனா உடனே சளியை தடுக்கிறதில்ல, அந்த சளி வர்ற ப்ராசஸை இன்னும் எளிதாக்கி சீக்கிரம் வர வைக்கிறதுக்காக குடிச்சிருக்கிறது சூப்பு. மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஃபினிஷ் the matter. ஃப்ரேமில் வந்து போடுங்க. எண்டு கார்டு இங்கே நில்லுங்க. பவுன் அம்மாவுக்கு பேசுங்க. இது பவுன் அம்மாவில் தான் போக போகுது சிக்கன் சூப்பு. இது இதை பார்த்து பேசுங்க. பவுன் அம்மாவின் நேயர்களே, இப்போ சிக்கன் சூப்பு சிக்கன் வறுவல் எல்லாம் செஞ்சு காமிச்சிருக்கிறோம். ஏற்கனவே நிகழ்ச்சி இருக்குது, பார்த்து பலன் பெறுங்க. இன்னும் நிறையா சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள் அவங்களுக்கு.
பவுனம்மா நேயர்களே, சண்டே ஸ்பெஷலாக chicken biryani, chicken soup, chicken குழம்பு, சிக்கன் வறுவல் எல்லாம் இப்போ பக்குவமாக செஞ்சு இறக்கி வச்சிருக்கிறத உங்களை உங்களுக்கு காட்ட போகிறேனுங்க. இது எப்படி செய்யறதுன்னு முன்பே ம் ம்
டேய் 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 குருட்டு கிளவி நிர்லு, இறக்கி வச்சதை காட்ட போகிறதில்ல. சூப்பே செஞ்சதை அவங்க பார்த்தாச்சு, ரெக்கார்டு ஆயிட்டு இருக்குது.
ம் ம்
நீ சூ சூப்போட நிகழ்ச்சியில் வந்து எண்டு கார்டு போடுற, அதை தெளிவாக புரிஞ்சுட்டு பேசு.
ம் ம்
இப்போ சூப்பை பார்த்துருக்கிறீங்க, மீதி இருக்கிறதும் போட்டிருக்கிறேன் பாருங்கன்னு சொல்லி முடி.
சிக்கன் சூப்பு பார்த்துருக்குறீங்க, மீதி இருக்கிறதையும் முன்பே செஞ்சு வழங்கி இருக்கிறனுங்க. இனிமேலும் அடுத்தடுத்து உங்களுக்கு cooking tips, health tips, beauty tips, குரு வைத்திய உணவே மருந்தாக பவுன் புட்ஸின் பாரம்பரிய முறையில் எப்படி செய்யறதுன்னு, குரு வித்தை குரு வாழ்வியலை எப்படி ஒருங்கிணைஞ்சு அமைச்சுக்கிறதுன்னு பவுனம்மா நான் உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்லித்தர போகிறேனுங்க. அதற்கு நீங்கள் பவுனம்மாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நாலு பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா, உங்கள் ஜெம்சி குருவுடன். நன்றி, வணக்கம்.
எனது அருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை பவுன் அம்மாவுக்கு ஆதரவு அள்ளி கொடுங்க. நம்மளுடைய சேனலோட ஹோம் பேஜில் பவுன் அம்மா அப்படிங்கிற யூடியூப் சேனலும் இணைச்சிருக்கிறேன், அதுலேயும் போய் இணைஞ்சிக்கங்க. ஏற்கனவே பவுன் ஃபுட்ஸில் இருக்கிறவங்க அங்கேயும் போய்க்குங்க. முழுக்க முழுக்க பவுனம்மாவுடைய வர்ணனையின் கீழ், பௌர்ணம் பவுனம்மாவுடைய செய்முறையின் கீழ் உங்களுக்கு அங்கே நிகழ்ச்சிகள் வருது. பெண்களுடைய ஆரோக்கியத்தை மையப்படுத்தி பவுனம்மாவை பார்க்குறவங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, பெண்களுக்கானது. அறுபத்தி நாலு வயதாகுது நம்ம பவுனம்மாக்கு. ஆயிரம் பிரச்சனைகள்னால பாதிக்கப்பட்டிருந்தவங்க உணவே மருந்துன்னு மீண்டு வந்திருக்காங்க. அதுக்கு நம்ம குரு வைத்திய வாழ்வியலை எப்படி பயன்படுத்தினாங்க, அதற்கேற்ற குரு வித்தைகளை எப்படி அமைச்சுக்கிட்டாங்க, அதற்கேற்ற குரு பாகங்கள் இப்படி இது இந்த மாதிரி சைவத்தில் எப்படி அசைவத்தில் எப்படி அமைச்சுக்கிட்டாங்க, இதெல்லாம் உங்களுக்காக வைக்க போகிறாங்க. ஸோ அங்கேயும் பார்த்து பலன் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் குரு, உங்கள் பவுனம்மாவுடன். நன்றி, வணக்கம் மக்களே.